என்ன யாருமே இல்லைன்ட்டு ஃபீல் பண்ணுறியா? ஃபீல் பண்ணிவிட்டு ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தா உன்னை தூக்கி விடுறதுக்கு ஒரு கை கூட வராது. ஆனால் உன்னை காலை வாரி விடுறதுக்கு இங்கே பல பேர். யாரும் இல்லைன்னு நினச்சிட்டு நீ வாழ்க்கையில் தோற்று போயிட்டேன்னா உன் கூட யாருமே இருக்க மாட்டாங்க. நீ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை அடைந்து ஒரு இடத்துல போய் நீ உட்கார்ந்தன்னா உன்னை சுற்றி ஆயிரம் பேர் என்ன லட்ச பேர் வருவாங்க. அந்த ஆயிரம் பேர் லட்ச பேர் வந்தாலுமே அவங்க அவங்களோட நன்மைக்காக மட்டுமே தான் கூட இருப்பாங்க. சரியா? அதனால் என்றைக்குமே வந்து யாருமே இல்லை நம்ம வாழ்க்கையில் தோற்றுருவோமோங்கிற மட்டும் மனத்தளர்வு இல்லாமல் நம்மளோட இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கணும். சரியா? கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். Okay, bye, see you all. என்னோடய சேனல் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.